Kitchen Killadigal.
Hi, hello, வணக்கம் and welcome to the show. இன்னைக்கு வந்து என்ன சமைக்க போறாங்க அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அண்ட் யூஸ்வலாகவே எல்லாருக்குமே பொதுவாக sweet னா ரொம்ப பிடிக்கும். sweet னு எடுத்துக்கிட்டோம்னா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டெசர்ட் வெரைட்டியில் திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கிறது, தண்ணியாக இருக்கிறது இருக்குது, இல்லைன்னா வந்து கேக், ப்ரௌனி இந்த மாதிரி சொல்லக்கூடிய பேக்ட் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. இது எல்லாமே வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. அண்ட் இதில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நம்மளோட ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்ஸ்னும் பல வகைகள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு ஸ்வீட்டை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் அவளோட இருக்கிறேன். ஸோ இதுக்காக வந்து சிவசித்ரா அவர்களை வந்து கூப்பிடலாம். அதுக்கு முன்னாடி இது இந்தியாவின் number one dealer Vasanth and Co வழங்கும் Kitchen Killadigal Gramathu Samayal co sponsored by Darling Masala. அம்மாவின் கைமணம் மாறாத சுவை, இது எல்லாத்துலேயும் டாப்பு. வாங்க சிவசித்ரா அவர்களே,
வணக்கம்.
வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்னைக்கு நம்மளோட நேயர்களுக்காக என்ன சமைக்க போறீங்க?
நம்ம வந்து இன்னைக்கு வந்து சிறுபருப்பு ஜவ்வரிசி பாயசம் பண்ண போறோம்.
சிறுபருப்பு ஜவ்வரிசி பாயசம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன?
சிறுபருப்பு, ஜவ்வரிசி, வெல்லம், நெய், ஏலக்காய் தூள், தேங்காய் பால், முந்திரி, திராட்சை.
ஓகே, ஸோ தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. ஸோ ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தான் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்?
ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஜவ்வரிசியை ஊற வச்சிருக்கிறோம், சிறுபருப்பையும் ஊற வச்சிருக்கிறோம். சரியா? இப்போ வந்து நம்ம ஜவ்வரிசியை வேக வச்சிடலாம்.
ஓகே, இது இது ரெண்டுத்தையும் ஆன் பண்ணிட்டுமா?
இதில் ஆன் ரெண்டுத்தையும் ஆன் பண்ணுங்க. நான் இதில் வந்து நம்ம முந்திரி வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
ஓகே,
இந்த பக்கம் ஜவ்வரிசி வேக வச்சிடலாம்.
ஸோ சட்டி சூடாகட்டும், ஈரமாக இருக்குது.
ம் இல்லை, அதில் தண்ணி தான் ஊற்ற போகிறோம். ஸோ அப்படி கூட நம்ம போட்டுடலாம்.
ம்
ஜவ்வரிசி வந்து ஊற வச்சுட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா ஈஸியாக வந்துடும்.
ஓகே, எவ்வளோ நேரம் ஊற விடணும்?
அதனால் அதில் இருக்க தண்ணியோட சேர்த்துட்டு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஓகே,
அட்லீஸ்ட் பதினஞ்சு நிமிஷமாவது ஊற வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். போதும் போதும்.
பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் ஊற வச்சோன்னா அது சீக்கிரமாக குக் ஆகிடும் அப்படின்னு.
ம் நிறைய தண்ணி வேண்டாம், தேவைப்பட்டால் நம்ம ரெண்டாவது சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு முந்திரியும் திராட்சையும் வறுத்துக்கலாம். இப்போதைக்கு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க, அப்புறமா நம்ம ரெண்டாவது சேர்த்துக்கலாம். இதில் வந்து சிறுபருப்பையும் நம்ம ஊற வச்சுருக்கிறோம், அப்படின்னா சீக்கிரமாக குக் ஆகுன்றதுக்காக.
ம் ஓகே.
இப்போ வந்து நம்ம முந்திரி பருப்பையும் கட் பண்ணி வச்சாச்சு, இதை போட்டுடலாம்.
ம்
முந்திரி புரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கிரேப்ஸ் போட்டுடலாம்.
திராட்சை.
கொஞ்சம் கலர் மாறணும், அப்போ தான் அந்த ஒரு கிறிஸ்பினஸ் இருக்கும்.
ம் ஓகே, ஸோ முந்திரி வந்து எடுத்து வச்சாச்சு. அண்ட் இந்த பக்கம் ஜவ்வரிசி வந்து நல்லா வெந்துட்டு இருக்குது.
ஜவ்வரிசி அரிசி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சிறுபருப்பு இருக்கிற தண்ணி களைஞ்சிட்டு தான் நம்ம வச்சுருக்கிறோம், அதனால தண்ணியோடய சேர்த்துக்கலாம்.
ம். ஓகே.
சேர்த்துட்டு இதை நல்லா தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இதுலேயுமே கொஞ்சம் தேவைப்படுற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் ரெண்டாவது கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா நீங்கள் தண்ணி அதிகமாக்கிட்டீங்கன்னா தேங்காய் பால் ஊற்றும் போது ரொம்ப தண்ணி ஆயிரும் பாயசம். போதும்.
ஓகே.
ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு, ரொம்ப நல்லா சாஃப்ட் ஆயிரும்.
ம்.
இது நீங்கள் வந்து லைட்டாக அழுத்தி பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
ம்.
அது மாதிரி கலரும் நல்லா ஒட்டாது.
சூட்டுக்கு கையில் ஒட்டிக்காது.
எனக்கு ஒட்டாது, உங்களுக்கு ஒட்டிரும். வேண்டாம் வேண்டாம், இல்லை நான் சொல்கிறேன், நீங்கள் வைக்க வேண்டாம்.
அழுத்தி பாருங்க, நீங்கள் அழுத்தி பார்க்கலான்னு வந்தேன். ஓ ஆ ஓகே.
ஓகேயா? இப்படி பண்ணுங்க.
ஆ வருது.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு.
ஓகே. ம்.
இதை வந்து நம்ம இதுவும் அரிசி பாசிப்பருப்பும் பார்த்தீங்கன்னா நல்லா குழஞ்சிருக்கும்.
ம்.
நம்ம ஏற்கனவே கம்மியாக தான் விட்டோம். அப்படியும் தண்ணி பார்த்தீங்களா, பாசிப்பருப்பு வந்து அது கொஞ்சம் தண்ணி ஆகும். அதனால இது நல்லா கட்டியாகவே வச்சுக்கோங்க.
ஓகே. ம்.
இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ நம்ம இதை அப்படியே அதில் தூக்கி ஊற்ற போகிறோம்.
இதுலையா?
ஆ ஊற்ற போகிறோம்.
ஓகே. நான் ஊற்றட்டுமா?
ஆ இல்லை நான் நான் ஊற்றுறேன். இது வந்து வேக வச்சு தான் சேர்க்கணும். இது தனியாக அது தனியாக தான் வேக வைக்கணும்.
ம். ஓ
ரெண்டுத்தையும் நீங்கள் ஒன்றா வேக வச்சிங்கன்னா ரெண்டுமே வேகாமல் போயிடும். அதனால தனித்தனியாக வேக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதில் வெல்லம் காய்ச்சணுமே.
ஓகே. இதுலையேவா?
ஆம், இதுலேயே காய்ச்சிடலாமா?
ஓகே. அப்படியே போட்டுடலாமா? ம். வெல்லம் போட்டுடலாமா?
ஆம், அதுலேயே கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துட்டு ம்
ம். இப்போது இது வந்து ஒன் is to டூன்னு சொன்னீங்க. அதாவது ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்தோம்னா ரெண்டு கப் அளவுக்கு ஜவ்வரிசி.
ஆ ம்
இப்போ இதுக்கான ஸ்வீட்னஸ் எப்படி எடுக்கிறது?
ஸ்வீட்னஸ் வந்து ரெண்டரை கப்பு வேணும் உங்களுக்கு.
ரெண்டரை கப்பு.
ஆம்,
ஓகே. ஸோ அதாவது பாசிப்பருப்பு எவ்வளவு அளவில் எடுக்கிறோமோ.
மொத்தமாக இது வந்து ஆம் அதை விட ரெண்டு மடங்கு இப்போ நம்ம வெல்லம் எடுக்கணும். பாசிப்பருப்பு ஒரு கப் எடுத்தீங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம். இப்போ ஜவ்வரிசிக்கு வந்து நிறைய வெல்லம் இருக்காது, அதனால நீங்கள் அரை கப் அளவுக்கு அதுக்கு சேர்த்தா போதும். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்துருக்கிறதுனால ரெண்டரை கப் இதுக்கு
ஓகே. ஸோ பாசிப்பருப்புக்கு வந்து ஒன் is to டூவில் ஜவ்வரிசி போட்ட மாதிரியே வெல்லம் ஸ்வீட்னஸும் வந்து பார்த்தீங்கன்னா அதே தான்.
கொஞ்சம்.
ஸோ அதனால ஒன் is to டூன்ற இதுவில் வெல்லம் எடுத்துக்கிட்டோம்.
ம்
ஜவ்வரிசிக்கு அரை கப் அளவு வெல்லம்ன்ற காரணத்துக்காக ரெண்டரை கப்பாக எடுத்துருக்குறோம்.
ஓகே, போதும் போதும், நிறைய வேண்டாம். ஏன்னா நம்ம தேங்காய் பால் ஊற்றும் போது அப்புறம் இது வந்து உங்களுக்கு தண்ணி ஆயிரும் பாயசம். ரொம்ப நிறைய தண்ணி ஊற்றாதீங்க, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கரையணும். கரைஞ்சா போதும். ஒரு இது மாதிரிலாம் கம்பி பதம்லாம் வரணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு கரைஞ்சா போதும்.
ம்.
இப்போ இது நல்லா கரைஞ்சிருச்சு. ஒன்றா சேர்த்துடலாமா?
வெல்லத்தில் அழுக்கெல்லாம் இருக்கும், டஸ்ட்டு. அது வந்து அப்படியே போட்டுட்டோம்னா கொஞ்சம் ஒரு மாதிரி மண் மாதிரி அதெல்லாம் இருக்கும்.
போதும், விழுந்துருச்சு.
அது வந்து நம்மளுக்கு வந்துடும்ன்றதுக்காக தான் இப்படி கொஞ்சம் ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து ஃபில்டர் பண்ணுறது.
ஃபில்டர் பண்ணிக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு பாருங்க. நம்ம ரொம்ப கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு நீங்கள் கேட்டீங்கல்ல, அந்த வெல்லம் ஊற்றுனதுக்கு அப்புறமே தண்ணி ஆயிடுச்சு.
ம்.
இன்னும் நீங்கள் தண்ணி சேர்த்தீங்கன்னா இது ஊற்றும் போது ரொம்ப தண்ணி ஆயிரும்.
ஓகே. Okay okay.
So அதனால நீங்கள் வந்து எப்போவுமே பார்த்து சேர்த்துக்கோங்க. ரெடி ஆயிட்டு இருக்கு.
கொதிச்சிட்டு இருக்கு.
இதில் வந்து நம்ம கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாமா?
இப்போ வெறுமனே நெய் மட்டுமா?
நெய் மட்டும், ஏன்னா கொஞ்சம் ஃபைனலாக நெய் சேர்க்க கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா ஃபைனலாக நெய் சேர்க்கறது வந்து ஒரு நல்ல ஒரு மா வாசனை இருக்கும்.
நம்ம ஆல்ரெடி நெய்யில முந்திரி திராட்சை அதோட சேர்ந்து நெய்யும் எடுத்து வச்சிருக்கிறோம்ல.
நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்து வச்சிருக்கிறோம், இதையும் போடணும், அப்போ தான் நல்லா இருக்கும்.
ஓகே. ஸோ இப்போ வந்து அந்த தேங்காய் பால் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கொதி இறங்குறதுக்காக கொஞ்சம் டைம் இருக்குதுல்ல. ஸோ அந்த சமயத்தில் நம்மளுடைய நேயர்களுக்கு எப்படி நம்ம செஞ்சோன்ற செய்முறை விளக்கத்தை சுருக்கமாக சொல்லிடுங்க.
ஒரு பாத்திரத்தில் ஊற வச்ச ஜவ்வரிசி சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து வேக வச்சிருங்க. இது வேகட்டும். இன்னொரு வாணலியில கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரி திராட்சை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே வாணலியில ஊற வச்சிருக்கிற பாசிப்பருப்பு சேர்த்து தண்ணி விட்டு நல்லா வேக வச்சிருங்க. இதுவும் நல்லா வேகட்டும். ஜவ்வரிசி நல்லா வெந்ததுக்கப்புறம் பாசிப்பருப்பும் நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதை நல்லா வேக வச்சிருங்க. நல்லா கலந்து வேகட்டும். இப்போ வந்து நம்ம ஒரு பாத் அதே வாணலியில கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சிருக்கிற ஜவ்வரிசியும் பாசிப்பருப்போட சேர்த்து இந்த வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லம் நல்லா வடிகட்டி சேர்த்து கொஞ்சம் கொதிக்க வச்சிருங்க. இது வெல்லம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சமா நெய் சேர்த்துட்டு வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சை சேர்த்துட்டு கொஞ்சம் சூடு குறைஞ்சதுக்கு அப்புறமா தேங்காய் பால் சேர்த்து இறக்குனீங்கன்னா நம்ம சுவையான பாசிப்பருப்பு javvarisi payasam தயார்.
சுவையான சூடான pasi paruppu javvarisi payasam எப்படி செய்யணுன்ற செய்முறை விளக்கத்தை சுருக்கமாக கேட்டிருப்பீங்க. இப்போ இது வந்து கொதிக்கிறது அப்படியே அடங்கியிருக்கு.
ஆ இப்போ நம்ம சேர்த்துடலாம்.
ம்.
ரொம்ப கொதிக்கும் போது தான் சேர்க்காதீங்க, ஆனால் சூடு இருந்தால் பரவாயில்ல தான். ஓகே, கொதிக்க ரொம்ப அந்த பபுள்ஸ் வரும்போது நீங்கள் சேர்க்காதீங்க.
ஓகே, சூடு இருக்கலாம், ஆனால் கொதிக்க கூடாது.
இப்போ நம்ம பபுள்ஸ் எல்லாம் இல்லாமல் இருக்குல்ல, இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாம்.
ம். ம்.
இது வந்து நல்லா வடிகட்டிக்கோங்க. தேங்காய் பாலை
அதாவது அந்த திப்பி திப்பியா அந்த இல்லாமல் இருக்கிற மாதிரி.
இல்லாமல் நல்லா வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு நல்லா சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. இது எப்படி கலந்து விட்டாலே போதும், அது மிக்ஸ் ஆயிரும். நீங்கள் இதை கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டாவது கொதிக்க வைக்காதீங்க.
ஓ.
நல்லா கலந்து விட்டு ஒரு டூ மினிட்ஸ் கழித்து சாப்பிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஓகே. ஸோ இப்போ தேங்காய் பால் பதில் நார்மல் பால் மிக்ஸ் பண்ணலாமா?
இல்லை நார்மல் பால் நீங்கள் மிக்ஸ் பண்ணுறதா இருந்தால் நல்லா காய்ச்சி ஆற வச்சுட்டு, ஆமாம் காய்ச்சி ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க.
அது வெறும் பால் பாயசம் ஆகிடும்ன்றீங்களா?
ஆக்சுவலாக இந்த இதுக்கு தேங்காய் பால் தான் பெஸ்ட்டு.
Okay ஓகே
நீங்கள் வேறு எந்த பாலும் எடுத்தால் அது நான் டேஸ்ட் மாறிடும்.
ஓகே. ஸோ பாயசம் ரெடி ஆயிடுச்சு. எனக்கு செம்ம டெம்டிங்காக இருக்குது. sweet னால எக்ஸ்ட்ரா எக்ஸைட்டடாக ஆயிடுவேன் நான். ஓகே. ஆனால் இந்த ஜவ்வரிசி ரெகுலராக நம்மளுக்கு ஒரு பாயசம் லுக் இருக்கும் பார்த்தீங்களா?
ஆ ஜவ்வரிசி போட்டாலே அது ஒரு ஃப்ளேவர் தான்.
ஆ.
ஆக்சுவலாக அந்த சேமியா பாயசத்தில் கூட எனக்கு ஜவ்வரிசி போட்டிருந்தா மட்டும்தான் அது நல்லா இருக்கும் மாதிரி தோணும்.
ஓ.
வெறும் சேமியா மட்டும் போட்டு பாயசம் பண்ணால் நல்லா இருக்காது. அந்த ஜவ்வரிசி சேர்த்து அதில் போட்டால் தான் பாயசம் பாயசமாக தோணும்.
ம். ஓகே. ஸோ சுட சுட நம்மளுடைய பாயசம் ரெடியாக இருக்குது.
பாசி பருப்பு அந்த ஃப்ளேவர் யூஸ்வலாக அது பொங்கலோட சேர்ந்த அந்த ஒரு ஃப்ளேவர் வரும்.
ஆ
ஸோ அந்த டேஸ்ட் ப்ளஸ் ஜவ்வரிசினாலே பாயசம் அப்படின்றது நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டு ரெண்டும் கலந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர். அதோட தேங்காய் பால் ஊற்றிருக்கனால என்ன சூப்பராக இருக்குது.
thank you,
So thank you thank you thank you so much. ரொம்ப sweet டான ஒரு விஷயம் வந்து பண்ணி கொடுத்ததுக்கு.
thank you.
So நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கொடுங்க. அதுக்காக நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் eight nine three triple nine zero five double ஜீரோன்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அண்ட் இதே போல் இன்னொரு சூப்பர் டிஷ்ஷோட மீண்டும் அனைவரும் நம்மளுடைய அடுத்த இந்தியாவின் number one dealer Vasanth and Co வழங்கும் Kitchen Killadigal Gramathu Samayal co sponsored by Darling Masala, அம்மாவின் கைமணம் மாறாத சுவை, இது எல்லாத்துலேயும் டாப். இதில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சௌமியா மற்றும் பாய்.
Sivachitra.